بسم الله الرحمن الرحيم. عن أمير مولى أبو اللحم قال أمرني مولاي أن أقدد لحما فجاءني مسكين فأطعمته منه. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கெட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
ஆமீன். ஆமீன்.
நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன். ஆமீன்.
மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை செலவினங்கள் இருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக.
ஆமீன்.
எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக.
ஆமீன்.
நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன்.
ஆமீன்.
அருமையானவர்களே, உமைர் மௌலா அபூ லஹம், அபூ லஹம் அவங்களுடைய அடிமையான உமைர் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறார். அபூ லஹம், அபா லஹம் அப்படின்னா என்ன? அந்த பேருக்கு ஏன் அபா லஹம் அப்படிங்கிற பெயர் வந்தது அப்படின்னா, லஹம் அப்படின்னா இறைச்சின்னு அர்த்தம், மீட். அபா லஹம் அப்படின்னா இறைச்சியை மறுத்தவர் அப்படிங்கிற பெயர் கொண்டது. அபா லஹம்னா இறைச்சியை மறுத்தவர். ஏன் இவருக்கு இப்படி பெயர் வந்துச்சு அப்படின்னா, அந்த காலங்களில் சிலைக்கு அறுக்கப்பட்ட ஆடுகளை அதனுடைய இறைச்சிகளை பங்கிடக்கூடிய சமயத்தில் வாங்குவதற்கு இவர் மறுத்து விட்டார். அதனால் அவருக்கு அபாலஹம் அப்படிங்கிற பெயர் வந்தது என்று ஒரு விளக்கத்தை என்ன பண்றாங்க இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் நமக்கு சொல்றாங்க. ஷிர்கான விஷயத்திற்காக வேண்டி செய்யப்பட்ட ஒன்றை மறுத்ததனால் அவருக்கு அப்படி பெயர் வந்தது. அவருடைய அடிமையான உமைர் என்று சொல்லக்கூடியவர், இவருக்கு உண்மையான பெயர் அப்துல்லா என்று சொல்றாங்க. அவருடைய உண்மையான பெயர் அப்துல்லா. இந்த அபா லஹம் அவருடைய அடிமையான உமைர் அவங்க சொல்றாங்க, அமரணி மௌலாய, என்னுடைய எஜமானன் எனக்கு கட்டளையிட்டார். என்ன கட்டளையிட்டார்? அன் உகத்தித லஹ்மன், இறைச்சியை உப்பு கண்டம் போடுவாங்கல்ல, உப்பு கண்டம் தானே, அந்த காயை ட்ரை பண்ணி உப்பு கண்டம் போடுவதற்கு என்னுடைய எஜமானன் எனக்கு கட்டளையிட்டார். இருக்கக்கூடிய இறைச்சியை உப்பு கண்டம் போடுறதுக்கு ட்ரை பண்றதுக்கு எனக்கு கட்டளையிட்டார். ஃபஜாஅனி மிஸ்கீனுன், அதை எடுத்துக்கிட்டு அதை தயார் செஞ்சு அதை செய்யும் பொழுது ஒரு மிஸ்கீன் வந்துட்டார், என்னட்ட ஒரு ஏழை வந்துட்டார். ஃபஅத்அம்துஹு, கொஞ்சம் இறைச்சி எடுத்து நீ சாப்பிட்டுக்கோப்பா அப்படின்னு சொல்லி அவருக்கு உண்பதற்கு நான் கொடுத்து விட்டேன். ஃபஅத்அம்துஹு மின்ஹு ஃபஅலிம பிதாலிக மௌலாய, என்னுடைய எஜமானன் பார்த்துட்டார். என் முதலாளி என்ன பண்ணாரு, இறைச்சிய அந்த ஏழைக்கு கொடுத்ததை பார்த்துட்டார். ஃபலரபனி, என்னை கூப்பிட்டு அடிச்சிட்டார். எப்படா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை அடித்து விட்டார். ஃபஅதைது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் வந்தேன். வந்து ஃபதகர்து தாலிக லஹு, நடந்த நிகழ்வுகளை எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னேன். ஃபதஆஹு, அவரை அபா லஹமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்தாங்க, எஜமானனை அழைத்தாங்க. ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, லிம தரப்தஹு, ஏன் அவரை அடிச்சீங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. கால யுஅதி துஆமி பிகைரி ஆமிரிஹி, என்னுடைய கட்டளை இல்லாமல் நான் சொல்லாம இன்னொரு ஆளுக்கு ஏன் உணவுல இருந்து எடுத்து கொடுத்துட்டார். உரிமையாளர் அவர்தான், இவரு அடிமைதான். இவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏழை வந்திருக்கிறாரு கொடுக்கவா அப்படின்னு கேட்டுட்டு தான் கொடுக்கணும், அதுதான் முறையும் கூட. இவர் வந்து அந்த ஏழைக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஆவலில் என்ன பண்ணாரு, உரிமையாக எடுத்து கொடுத்துட்டார். அல்லாஹ் அதுக்கு நன்மையை கொடுப்பான், அவருக்கும் நன்மையை கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு ஆவலில் எடுத்து கொடுத்துட்டார். ஏன் அடிச்சீங்க அப்படின்னு கேட்டப்ப, ஏன் என்னுடைய கட்டளை இல்லாமல் என்னுடைய அனுமதி இல்லாமல் இவர் என்ன பண்ணார், என்னுடைய உணவிலிருந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லி அஜ்ரி பைனகுமா, உங்க ரெண்டு பேருக்கு தான் நன்மை உண்டு. அதுல கொடுத்த அவருக்கு மட்டும் நன்மை அல்ல, யாருக்கும் தான் நன்மை, உரிமையாளரான உனக்கும் தான் நன்மை, இரண்டு பேர்களுக்கும் தான் நன்மை. இந்த உமைர் என்ன பண்ணிருக்கிறார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார், ஃபஸஅல்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அத்தஸத்தகு மின் மாலி மௌலாய பிஷையின், என்னுடைய எஜமானனுடைய பொருளிலிருந்து ஏதாவது நான் சதகா செய்யலாமா என்று நான் ஒரு தடவை கேட்டேன். ஆல நாம், செய்யலாம்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல் அஜ்ரு பைனகுமா நிஸ்பானி, ரெண்டு பேருக்கும் நன்மை உண்டுன்னு அப்படி ஒரு தடவை சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியையும் இன்னொரு ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி. எப்படி எதுவாக இருந்தாலும் உரிமையாளருடைய உரிமை இல்லாமல் யாரும் எதையும் எடுப்பதற்கு அனுமதி கிடையாது. மார்க்கத்துல உரிமையாளருடைய உரிமை இல்லாமல் கொடுத்தது நல்ல விஷயமாக இருப்பதனால் அந்த நன்மை உனக்கு தானேப்பா கிடைக்கும், ஏன்பா அவனை போய் அடைக்கிற? அவருக்கு நல்வழி காட்டுறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரு எடுத்து அவர் சாப்பிட்டுக்கல, ஒளிச்சு வச்சு என்ன பண்ணல, வியாபாரம் பண்ணல. என்ன பண்ணாரு? ஒரு சத உணவுன்னு கேட்டு வந்தார், பசின்னு கேட்டு வந்தார். உலகத்துல அதை விட உயர்ந்த ஒன்றுமே கிடையாதுங்க. முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி சொல்லுவாங்க, உலகத்தில் நான் ஆய்வு செய்து பார்த்தேன். ஏன்னா அவங்க அமலில் உயர்ந்தவர்கள். நான் சும்மால கூட சொன்னேன், நான் ஆய்வு செய்து பார்த்ததில் அமல்களில் மிகச்சிறந்த அமல் என்ன தெரியுமா? இன்னொரு ஆளுக்கு உணவு கொடுக்கறது தான் சிறந்த அமலுங்கிறான். இன்னொரு ஆளுக்கு பசிக்குது அப்படிங்கிற நிலையில ஒரு ஆளுக்கு உணவு கொடுக்கறது தான் அமல்களிலே சிறந்த அமல். நீ இரவு நின்று வணங்குவதை விட, 1000 பள்ளிவாசல்களை கட்டி விடுவதை விட இதுதான் சிறந்தது. ஏன்னா இன்னைக்கு உணவு சாப்பிட்டாதான் அவன் வாழ முடியும். அவன் உணவில்லாமல் செத்துவிடக் கூடாது என்பதுதான் அவங்களுடைய நோக்கமே. இரவு நின்று வணங்குவதை விட, பள்ளிகளை கட்டி விடுவதை விட பிறருக்கு உணவு கொடுக்கக்கூடிய செயல் உயர்ந்த செயல் என்று முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவங்க சொல்றாங்க. அப்படிங்கன்னா இப்படி உணவு இன்னொரு ஆள் கேட்கிறார் அப்படிங்கிறது கொடுக்கலாமே தவிர, ஆனா உரிமையாளருடைய அனுமதி பெற்று செய்வதுதான் முறையானது என்பதுதான். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இப்படி சொன்னாங்க அப்படின்னா, நல்ல விஷயத்தில் உனக்கு நன்மை உண்டுன்னு சொல்லி இனிமேல் அப்படி செய்யாத அப்படிங்கிற ஒரு செய்தியை சூசகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொன்னதாக இந்த ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். இதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு உமர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ஹமல்து அலா ஃபரஸின், ஒரு மனிதரை ஒரு ஒட்டகத்தை கொடுத்து, ஒரு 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 குதிரையை கொடுத்து அதில் அவரை சவாரி செய்ய வைத்து, ஃபீ சபீலில்லாஹ், நீ அல்லாஹ்வுடைய பாதையில் போங்க. அவருக்கு வாகனம் இல்லை, யுத்தத்துக்கு போகணும், இந்த வாகனத்தை நீ வச்சுக்கோப்பா, இதில் சவாரி செய்து என்ன பண்ண, அல்லாஹ்வுடைய பாதையில போய்க்கோப்பா அப்படின்னு சொல்லி நான் ஒரு வாகனத்தை கொடுத்தேன், ஒரு குதிரையை கொடுத்தேன். ஃபஅதாஹு அல்லதீ கான இன்தஹு, அவரு அந்த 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 வாகனத்தை பராமரிக்கவே இல்லை. நான் எப்படி யுத்தத்திற்கு போற மாதிரி அப்படி அப்படி ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தனோ அது அந்த அந்த ஃப்ரெஷ்னஸ்லாம் அந்த வாகனத்தில் இல்லை. ரொம்ப சாப்பாடு போடல, கவனிக்கல, அப்படியே விட்டுட்டாரு அவரு. நான் அதை பார்த்தா ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதனால ஃபஅரத்து அன் அஷ்தரியஹு, நான் விலை கொடுத்து வாங்கி விடலாம் என்று நினைத்தேன். இவர் தானமாக தான் கொடுத்தது, அன்பளிப்பா கொடுத்தது தான், தர்மமாக நினைத்து கொடுத்தது தான். என்ன ஃபஅரத்து அன் அஷ்தரியஹு, விலை கொடுத்து நான் வாங்கி விடலாம் என்று எனக்கு எண்ணினேன். வலனந்து அன்னஹு பைஅஹு பிருஹ்ஸின், அவர் நம்ம கேட்டாலும் பராமரிப்பு இல்லாம வச்சிருக்கிறாரு, யூஸ் இல்லாம வச்சிருக்கிறாரு. அவர் பராமரிக்க, அவருக்கு நிறைய யூஸ் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாரு, நல்லா போட்டு அதை பராமரிச்சுக்கிட்டு இருப்பாரு. அவருக்கு யூஸ் இல்லாம தான் என்ன பண்ணல, சரியா பராமரிக்கல, கொஞ்சம் மலிவாகவும் கொடுத்துருவாரு, சீப் ரேட்டுக்கும் கொடுத்துருவாரு அப்படின்னு நினைச்சேன் நானு. ஃபஸஅல்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்டுடுவோம், அதுக்கு ஒரு முடிவு எடுத்துக்குவோம் அப்படின்னு. ஃபஸஅல்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் கேட்டேன். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தஷ்தரிஹி, அதை விலை கொடுத்து வாங்க வேண்டாம். வலா தஉது ஃபீ ஸதகத்திக, உன்னுடைய தர்மத்தை திரும்ப பெற வேண்டாம். நீ கொடுத்த தர்மம் இன்னொரு ஆளுக்கு தானமா கொடுத்த, என்ன அதை கொடுத்ததை என்ன அன்பளிப்பாக கொடுத்த, கொடுத்ததை என்ன பண்ணாத, கொடுத்ததை திரும்பி வாங்காத, அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீ கொடுத்த தர்மத்தை நீ பெற்றுக்கொள்வது, நீ கொடுத்த அன்பளிப்பை திரும்பவும் நீ பெற்றுக்கொள்வது. இவங்க காசு கொடுத்து தான் வாங்கணும்னு நினைக்கிறாங்க, சும்மா வாங்கணும்னு நினைக்கல. இவன் பராமரிக்காம வீணாக்கிட்டானே, எவ்வளவு அழகா வச்சிருந்தோம், எவ்வளவு அழகா வளர்த்தோம், என்ன நாம இப்ப சவாரி செய்யக்கூடிய குதிரையாச்சே, இவ்வளவு மோசமாக்கிட்டானே வச்சுட்டானே, அந்த கவலையில தான் அவனை ஏமாத்தி வாங்கிடணும் அப்படிங்கிற நோக்கமெல்லாம் இல்லை. இது இன்னும் நல்லா பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு கொடுத்தா பயன்படுத்தி கொள்வார்களே அப்படின்னு நினைச்சுதான் அவ வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ திருப்பி விலை கொடுத்து வாங்க வேண்டாம், உன்னுடைய தர்மத்தை நீ திரும்ப பெற வேண்டாம் சொல்லிட்டு, வயின் அஅதாகஹு பிதிர்ஹமின், அவன் ஒரு திருகத்துக்கு கொடுத்தாலும் நீ வாங்காதப்பா, ரொம்ப சீப்பா ஒரு திருகத்துக்கு நீ அதை கொடுத்தாலும் நீ வாங்க வேண்டாம். ஃபஇன்னல் ஆயிது ஃபி சதகத்திஹி, கொடுத்த தர்மத்தை திரும்ப பெறக்கூடிய செயல் இருக்கிறது அல்லவா, கல்வி யஊது ஃபி கைஹி, நாய் என்ன பண்ணும், வாமிட் எடுத்துட்டு திருப்பி சாப்பிடும். நாய் என்ன பண்ணும், தான் வாந்தி எடுத்ததை திரும்பவும் உண்ணும். அதை போல இருக்குப்பா அப்படின்னா, வெளியாயிடுச்சுன்னா வெளியானதை தான் வச்சுக்கணும், அப்படித்தானே செய்வோம் நம்ம. வாமிட் ஆயிடுச்சுன்னா அது மனிதனுடைய பண்பல்ல. கொடுத்ததை திரும்பவும் பெறக்கூடிய செயல் யாருடைய பண்பல்ல, மனிதனுடைய பண்பல்ல. வெளியாயிடுச்சுன்னா அது வேஸ்ட் தான் அது. என்ன அதே போல இது பண்பு யாருடைய பண்பு, நாயினுடைய பண்பு. அந்த பண்பு நமக்கு வேண்டாம். அது உமருக்கு சொல்லல, அது நமக்கும் தான். இந்த பண்பு வேண்டாம். கொடுத்தது ஒரு ஆளுக்கு தானமாக கொடுத்ததை போய் திரும்பி வாங்குறதெல்லாம் நல்ல பண்பல்ல. ஒரு உதாரணத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இந்த உம்மத்திற்கு சொன்ன செய்தி தான், இந்த உம்மத்திற்கு நமக்கு சொன்ன செய்தி தான். உமர் ரலியல்லாஹு தஆலா மூலமாக நமக்கு அந்த செய்திகள் எல்லாம் கிடைக்கிறது. இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும்.